இன்னைக்கு நம்ம வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மேகி தாங்க. Maggi, Skippy Maggi, Maggi noodles ரெண்டுமே சேர்த்து செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு ஒரு கலவையான ஒரு காலை பிரேக்ஃபாஸ்ட். மேகியில் பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பி வந்து நல்லாயிருக்கும், மசாலா ஸ்பைசஸாக இருக்கும். மேகி நூடுல்ஸ் நார்மலான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது கூட முட்டைகோஸ் மற்றும் முட்டை, வெங்காயம், தக்காளி இது போன்ற காய்கறிகள் சேர்த்து எங்கள் வீட்டில் காலையில் எப்போவுமே செய்கிறது வழக்கங்க. இது வந்து அடிக்கடி நாங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட்றது கிடையாது. மாதத்தில் 2 முறை அல்லதுன்னா 3 முறை வந்து சேர்த்துக்குவோம். ஆனால் கூட வந்து காய்கறிகள் அதிகமாக சேர்த்து தான் செய்வாங்க எங்கள் வீட்டில். தனிப்பட்ட முறையில் அந்த மேகி வந்து செய்ய மாட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மேகி வந்து செஞ்சு கொடுங்க. பெரியவங்க அதிகமாக சேர்க்குறாங்களோ இல்லையோ கேட்பாங்க. நீங்கள் இது மாதிரி காய்கறிகள் உணவு வந்து நிறையா சேர்த்து செஞ்சு கொடுங்க மேகியில். அது ஒன்றும் தவறு கிடையாது. உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். காலையில் நம்ம சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட் வந்து காய்கறிகள் அதிகமாக சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்லேயும் மேகி வந்து செய்கிறவங்களா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன் ஆனில் தான் இருக்குது. உங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு செய்வாங்க, எந்த காய்கறி சேர்ப்பாங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். நம்ம இந்த உணவு சார்ந்த இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய வேலை வந்து ப்ரொஃபஷனல் வந்து கேஸ் ஸ்டோவ் ரிப்பேரிங், அந்த வீடியோவும் நம்ம கண்டிப்பாக சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெயின் அதுதான். இதுவும் நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை வந்து நம்ம தெரிவிக்கிறோம். மேகி லவர்ஸ் யாருன்னு சொல்லுங்கள். ஃபுட் லவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க எல்லாமே காலை பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்வாங்கன்னு சொல்லி. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம், பாய்.
எரும மாடு. குழந்தைங்க.